Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தான் உங்கள் அம்பிகா ஹேமந்த். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா bachelor Chinese egg. ரொம்ப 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 சூப்பரான டிஷ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. இப்போ தான் இந்த வீடியோ முத முத பார்க்குறீங்களா? ப்ளீஸ் அம்பி சமையல் உலகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். 5 வரமிளகாங்க. இது வந்து காஷ்மீர் ரெட் சில்லி. ஸோ அதனால் வந்து காரம் வந்து கம்மியாக இருக்கும், கலர் ஜாஸ்தியாக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி வந்து இது வேறு எடுத்து வச்சுருக்கிறேன், அதாவது நம்மளோட சில்லி சாஸ் வேறு. ஸோ அதனால் பேலன்ஸ் பண்ணி தான் வந்து இந்த டிஷ்க்கு போடணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தக்காளி சாஸ், இது ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி சாஸ். ஏன்னா காரத்துக்காக நான் 1 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்கான சோயா சாஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியாக இல்லை, நல்லா திக்காக இருக்குது. அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், ஒயிட் வினிகர், ஒரு 5-6 பல்லு பூண்டு. இதை மொத்தத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி வச்ச விழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணுங்க. அதாவது விதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அரைப்படாமல் ஒன்றும் பாதியமாக இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பதத்துக்கு வரும். முட்டை 5 நான் வேக வச்சு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று, அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன். அதில் இருக்க ஆனியன் இருந்தால் கூட நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. நான் வாங்கினதில் வந்து அந்த ஆனியன் இல்லை, ஸோ அதனால நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியனும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் நறுக்கி வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோள மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பால் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. இது ஒன்றும் ரொம்ப திக்காலாம் இல்லை, ஜஸ்ட் முட்டையில் வந்து இது கோட் பண்ணி பொரிக்கிறதுக்காக தான். 2 டேபிள் ஸ்பூன் மேலே போட்டிங்கன்னா திக்காக கோட்டிங்காக பிடிக்கும். அதனால கரெக்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவு இருந்தால் ஓகேங்க. நான் ஒரு கடாயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒவ்வொரு எக்காக இந்த கரைசலில் லைட்டாக இப்படி முக்கி இந்த எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். முட்டை எல்லாமே ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகி நான் திருப்பி போட்டேங்க. இந்த மாதிரி பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. எப்பயுமே வந்து இந்த எக்கு வந்து நம்ம ஆயிலில் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா வெடிக்கும், அப்புறம் எண்ணெயும் ரொம்ப தெறிக்கும். அதாவது சுற்றி உங்கள் கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக எண்ணெயாக தெரிச்சிருக்கும். எண்ணெய் கூட இன்னும் கொஞ்சம் கம்மியாக விட்டு கூட நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப பெட்டர். ஃப்ரை பண்ண எல்லா எக்கையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம்.
இங்கே ஒரு நான்ஸ்டிக் கடாயில் நான் முன்னாடி பொரிச்ச அந்த முட்டையோட மிச்சம் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஊற்றிருக்கிறாங்க. அந்த எண்ணெய் மட்டும் போதும். இப்போ இது நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் நான் முன்னாடி வெட்டி வச்சிருந்த வெங்காயம், அது கூட ஒரு கையளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன். ஸ்ப்ரிங் ஆனியனும் வெங்காயமும் நல்லா வதக்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுது, தேவையான அளவுக்கான உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஏன்னா இந்த சாசஸ்ல எல்லாம் உப்பு இருக்கும். உப்பு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போடுங்க, இல்லாட்டி ரொம்ப வந்து உப்பு ஜாஸ்தி ஆகிடும். சில பேர் இந்த ஸ்டேஜில் வந்து சுகர் போடுவாங்க, அது விருப்பமாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். சுகர் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சுங்க. அதாவது நம்ம போட்ட அந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது பச்சை வாசனை இருந்தால் நல்லா இருக்காது. பூண்டு நல்லா இந்த மாதிரி சுருண்டை வதங்கணுன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு திக்கான ஒரு கிரேவி பத்துக்கு வரும்போது நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா எக்கு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடணுங்க. நம்ம சோள மாவு போட்டு ஃப்ரை பண்ணனால தாராளமாக நீங்கள் கரண்டி போட்டு கலக்கலாம். பொதுவாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே எக்கு எடுத்தாலும் யோக் வந்து தனியாக பிரிஞ்சிரும் இல்லையா, இதில் பிரியாது. ஏன்னா சோள மாவு வந்து மேலே ஒரு கோட்டிங் மாதிரி நல்லா பிடிச்சிக்கிச்சு. ஸோ அதனால நீங்கள் என்ன மாதிரி திருப்பினாலும் அது ரொம்ப ஹார்டாக திருப்ப வேண்டாம், லைட்டாக திருப்பினீங்கன்னா போதும். இது நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா வந்து இந்த மசாலா வந்து அந்த சோள மாவில் சக் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறேன். ஏன்னா என் கிட்ஸுக்கு வந்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியனோட ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். சுட சுட சூப்பராக bachelors Chinese egg வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடையில் நம்ம வாங்குகிற சைனீஸ் எக்ஸ் மாதிரியே இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தாலும் ரொம்ப ஸ்பைசியாலாம் இருக்காதுங்க. அப்படி இன்கேஸ் இன்னும் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 2 பச்சை மிளகாயை கடைசி ஸ்டேஜில், முதலே போடக்கூடாதுங்க, கடைசி ஸ்டேஜில் துண்டு துண்டாக வெட்டி போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டு எடுத்தீங்கன்னா சூப்பர் ஸ்பைசியாக இருக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சைனீஸ் டிஷ்ஷு சாப்பிட்டா ஒரு எஃபெக்ட் இருக்கும். பட் இது ஒரு ட்ரை வெர்ஷன்னால நீங்கள் தாராளமாக வந்து ஆர்டினரி ரைஸ் அது கூட கூட சர்வ் பண்ணலாம். வெறும் பாசுமதி ரைஸை வந்து குக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அது கூட சர்வ் பண்ணிங்கன்னா, உப்பு போட்டு குக் பண்ணிவிட்டு இது அது கூட சர்வ் பண்ணலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை வர மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.